காலங்காத்தால எந்திரிச்சு ஒரு பாட்டு பாடுறது ஒரு சுகமாப்பா. ஏன்னு தெரியல, ஒரு நேத்துல இருந்து சளியா வந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை நேத்து வெளியில போனனாலயோ? நேத்து என்ன நடந்துச்சு? இது கூட மறந்து போயிருச்சு. சரி, யோசித்து பார்க்கலாம்.
அப்படி மேஜிக் மாதிரி வந்தேன் பாத்தியா?
இந்த கிறுக்கி வந்துட்டாளா? இன்னும் அவ என்னென்னலாம் பண்ண போறாளோ? சரி, இவ கிடக்குறா, நம்ம யோசித்து பார்க்கலாம். நேத்து முன்னாடி காஃபி ஷாப்புக்கு முன்னாடி நடந்து போயிட்டு இருந்தோம். எவ்வளோ ஒருத்தவ தும்முனா, அதனாலதான் எனக்கு ஒமைக்ரான் வந்திருக்கும். சரி, ஒமைக்ரான்லாம் வந்திருக்காது. பூமாரி, அம்மா சாப்பிட கூப்பிடுறாங்க பாரு, வா. நினைச்சேன் இவன் இந்த மாதிரிலாம் பண்ணுவான்னு. ஆ, சோறு வேற மாதிரி இருக்கப்பா. திரும்ப சளி வருதா?
சாப்பிட்டீங்களா டீ?
சாப்பிட்டேமா. சீ, சாப்பிட்டேமா. சரிடி நித்தி, எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு. சத்த நான் படுக்கிறேன். போச்சா சோளமுத்தா,
கொரோனா இல்லைன்னா ஒமைக்ரான் உனக்கு கண்டிப்பாக வந்திருக்கும்டி. சி, கண்டிப்பாக வந்திருக்கும்டி. கண்டிப்பான்ட்டே வருது டப்பா.
ஏ கிளம்பு கிளம்பு.
கிளம்பி தொலைகிறேன்.
Mom, my body is so pain.
சரி வாடி, சுத்த டெஸ்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி, டெஸ்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம்.
சி.
Okay mom, come. பா, நானாங்க வரல, நீங்களே வீட்டுக்கு கூட்டிட்டு வர சொல்லுங்க. ஐயோ, இவளா? இவதான அங்க இருமுனது, சீ, தும்முனது. ஆக மொத்தம் ரெண்டுமே பண்ணா.
ஆ அம்மா, உங்களுக்கு ஏதாவது தொண்டை வலி ஏதாவது இருக்கா?
ஆமாங்க, எல்லா வலியும் இருக்கு.
அப்போ உங்களுக்கு எல்லா வலியும் இருக்குது, கண்ணு வலி, மூக்கு வலி.
இல்லைங்க இல்லைங்க,
சரிம்மா, டெஸ்ட்டை பார்க்கலாம் வாங்க.
நீங்க தான் வரணும்.
ரொம்ப பேசுகிறீங்களே, கண்டிப்பாக ஒமைக்ரான் தான்.
வாயை விற்காதடி.
நான் சொன்னேன்.
ஒன்றும் சொல்லுங்க.
ஆ, டெஸ்ட் எடுத்தாச்சு. ஒரு ஒரு நாள் கழிச்சு வரும்.
One day later.
ஆ, உங்களுக்கு ஒமைக்ரான் பாசிட்டிவ் வந்திருக்கு.
என்னது, ஒமைக்ரான் பாசிட்டிவா? ஐயோ,
ஆனால் உங்களை காப்பாற்ற முடியும், அது நோ பிரச்சனை.
எப்படி சொல்றீங்க?
இந்த ஒமைக்ரான்னா ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு ரெண்டு நாள் காய்ச்சல் இருக்கும், அதுக்கப்புறம் அது சாட்டு ஓடி போயிடும்.
அப்படின்னா சரி.
உங்களுக்கு எப்படி வீட்டில் இருந்து ஆப்ரேஷன் பார்க்கலாமா இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகலாமா?
நான் ஹாஸ்பிட்டல்லே கொரோனா நிறைய பேர் இருப்பாங்க, இதுல அங்க வரையா? இல்லைங்க, நீங்க வீட்லயே பண்ணிடுங்க.
ஆ சரி, கண்ணை முடிக்கவங்க, ஊசி போட போகிறோம்.
ஆ, உனக்கு ஒன்றும் இல்லை, சரியாயிருச்சு.
Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானை அப்படியே அமுத்தி விட்டுருங்க. பாய்.